பல மருத்துவர்கள் நிபுணர்கள் மற்றும் நரம்பியல் நிபுணர்கள் கூட பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பரிசோதித்து வருவதாகவும் தற்போது அதனை சேட் ஜிபிடி கண்டுபிடித்துள்ளதாகவும் அந்த நபர் தெரிவித்துள்ளார். அட்வென்சரஸ் கோல்ட் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து என்ற பயனர் இதனை பகிர்ந்துள்ளார். அதில் சேட் ஜிபிடி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எந்த மருத்துவராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பிரச்சினையை கண்டுபிடித்துள்ளது என்ற தலைப்பில் இதனை பதிவிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில் பத்து ஆண்டுகளாக எனக்கு பல விவரிக்க முடியாத அறிகுறிகள் இருந்ததாகவும் முதுகெலும்பில் எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன், இரத்த பரிசோதனை என அனைத்தையும் மேற்கொண்டதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த மர்மமான அறிகுறிகளுக்காக பல மருத்துவர்களிடம் அவர் தொடர் சிகிச்சை எடுத்து வந்தாலும் எந்த பயனும் கிடைக்கவில்லை எனவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் மருத்துவ பரிசோதனை முடிவுகள் சாட் ஜிபிடி இல் அப்லோட் செய்த பொழுது அவருக்கு ஹோமோசைகஸ் ஏ ஒன்று இரண்டு ஒன்பது எட்டு C M T H F R பிறழ்வு இருப்பது தெரியவந்துள்ளது. இது மக்கள் தொகையில் ஏழு முதல் பன்னிரண்டு சதம் வரை இருக்கக்கூடிய மக்களை பாதிப்பதாக கூறப்படுகிறது. சேட் ஜிபிடி வெளியிட்ட முடிவுகளை மருத்துவர்களிடம் கலந்து ஆலோசித்த போது சேட் ஜிபிடி வெளியிட்டதை ஆச்சரியத்துடன் பார்த்துள்ளனர். சேட் ஜிபிடி இன் இந்த கண்டுபிடிப்பை கண்ட மருத்துவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். இவை அனைத்தும் அவருக்கு பொருந்தமாக இருப்பதாக தெரிவித்தனர். ஹோமோசைகஸ் ஏ ஒன்று இரண்டு ஒன்பது எட்டு C M T H F R பிறழ்வு தொடர்பாக மருத்துவர்கள் ஒருபோதும் சோதனை மேற்கொள்ள யோசிக்கவில்லை என்றும் தற்போது சேட் ஜிபிடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இதற்கான சிகிச்சைகள் அந்த நபருக்கு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பதிவில் சிகிச்சை பெற்ற பின்னர் தற்போது நல்ல முன்னேற்றம் இருப்பதாகவும் தெரிவித்தார். ஆனால் கடைசியில் இதுபோன்ற சேட் ஜிபிடி கண்டுபிடிப்புகள் மருத்துவரின் ஆலோசனை கண்டிப்பாக பெறவேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.